Good morning students. This is Vidyasri Coaching Center, Karaikudi. So நம்ம தொடர்ந்து TNPSCக்கான கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். TNPSCக்கான online and offline classes and TRB TET-க்கான classes நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தென் மெட்டீரியல்ஸும் டெஸ்ட் பேட்சும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் அண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து தேவைப்பட்டால் 8015513365ங்கிற நம்பருக்கும் 9442738785 அப்படிங்கிற ஸ்க்ரீனில் தெரிற இந்த ரெண்டு நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம ஏற்கனவே ஹிஸ்ட்ரியில் ஹிண்டஸ் சிவிலைசேஷன் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குப்தர்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ குப்தாஸுடைய எம்பையரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த குப்த பேரரசு அப்படின்னு பார்த்தோம்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு. ஸோ இந்த குப்த பேரரசு உருவாகப்பட்ட காலம் அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் குஷானரும் தென்னிந்தியாவில் சதவாகனர்களும் தோல்வியேறாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுடைய வலிமை இழந்ததுனால இந்த குப்த பேரரசை சேர்ந்த சந்திரகுப்தர் தனது ஆட்சியை விரிவு செய்கிறார். ஓகேவா? ஸோ கிமு 3ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் குஷானரும் தெற்கே சதவாகனர்களும் தங்களுடைய வலிமையை இழந்ததன் காரணமாக சந்திரகுப்தர் தனது ஆட்சியை விரிவு செய்கிறாரு. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த குப்தர்களுடைய காலத்தை பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் லிட்ரேச்சர் சம்மந்தப்பட்ட சரி, கலைகள், இலக்கியம் சொல்லிட்டு ஒவ்வொரு துறைகள்லையும் நல்ல புதுமைகள் வந்து இவங்க உருவாக்குனதுனால இந்த குப்தர் காலத்தை வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா வரலாற்று சான்றுகள், அதாவது குப்தர் காலத்தை பற்றி அறிய உதவக்கூடிய சான்றுகள். ஸோ என்னென்ன சான்றுகள்னு பாருங்கள். வரலாற்று சான்றுகள். ஸோ வரலாற்று சான்றுகளில் ஃபஸ்ட்டு தொல்லியல் சான்று அப்படின்னு பார்த்தோம்னா குப்தர் காலத்தில் வெளியிடப்பட்ட நாணயம். ஓகேவா? தொல்லியல் சான்று குப்தர் காலத்தில் வெளியிடப்பட்ட நாணயங்கள். தென் இலக்கிய சான்றுகள் அப்படின்னு பார்த்தோம்னா காமாந்தகர் எழுதிய நீதிச்சாரம், தென் விசாகதத்தருடைய முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். ஓகேவா? காமாந்தகருடைய நீதிச்சாரம், விசாகதத்தருடைய முத்ரா ராட்சசம், தேவி சந்திரகுப்தம். தென் அடுத்து பாணருடைய ஹர்ஷ சரிதம். தென் வந்து வேறு யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாகியான் அப்படிங்கிறவருடைய வெளிநாட்டவருடைய பயண குறிப்பு. ஸோ இதுதான் வந்து என்னது அப்படின்னா குப்தர் காலத்தை அறிய உதவக்கூடிய இலக்கிய சான்றுகள். தென் அடுத்து இவங்களுடைய கல்வெட்டு சான்றுகள். முதலாம் சந்திரகுப்தர் அவருடைய சாதனைகளை நம்ம மெக்ரோலி இரும்பு தூணில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனைகளை மெக்ரோலி இரும்பு தூண் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தென் சமுத்திரகுப்தர் அப்படின்னு பார்த்தோம்னா அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடையது அப்படின்னா சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தருடைய அவைக்கள புலவராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா ஹரிசேனர். ஸோ இந்த ஹரிசேனர் தான் அலகாபாத் தூண் கல்வெட்டை வந்து பொறித்திருப்பார். ஸோ இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்னு பார்த்தோம்னா 33 வரிகளில் நாகரி வரி வடிவத்தில் சமஸ்கிருத மொழியில் இந்த சிறப்புகளை வந்து எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா தேர்டு, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டுக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உதயகிரி குகை கல்வெட்டு, சாஞ்சி கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு, இதெல்லாம் வந்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய கல்வெட்டுக்கள். தென் ஸ்கந்தகுப்தருடையது பிதாரி தூண் கல்வெட்டு வந்து யாருடையது அப்படின்னா ஸ்கந்தகுப்தருடையது. தென் அடுத்து குப்த வம்சத்தின் தோற்றம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த குப்த வம்சத்தின் தோற்றம் அப்படின்னா இதை நிறுவியவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். குப்த வம்சத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸோ இந்த ஸ்ரீகுப்தர் வந்து எந்தெந்த பகுதிகள் வரையும் ஆட்சியை விரிவுபடுத்தியிருப்பார் அப்படின்னா வங்காளம், பீகார். ஓகேவா? ஸோ ஸ்ரீகுப்தர் அப்படிங்கிறவர் எந்த பகுதியில் வந்து தன்னுடைய ஆட்சியை விரிவு செஞ்சிருப்பார் அப்படின்னா வங்காளம் மற்றும் பீகார் பகுதிகளில் ஆட்சியை விரிவு செஞ்சிருப்பார். இந்த குப்த வம்சத்திலே நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசர் அப்படின்னு சொல்லி இவரை சொல்லலாம். ஓகேவா? ஸோ குப்த வம்சத்தில் நமக்கு கேட்பாங்க, குப்த வம்சத்தில் வெள்ளி நாணயம் வெளியிட்ட முதல் அரசர் யார், தங்க நாணயம் வெளியிட்ட முதல் அரசர் யார், நாணயங்களில் இடம்பெற்றிருந்த பேரரசர்கள் யார் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இங்கே கேட்டிருக்கிறது நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசர். ஸோ முதல் குப்த அரசர். ஓகே, ஸோ நாணயங்களில் இடம்பெற்ற முதல் குப்த அரசர் வந்து யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸோ இந்த ஸ்ரீகுப்தர் வங்காளம், பீகார் போன்ற பகுதிகளில் ஆட்சி செஞ்சிருப்பார். தென் அடுத்து இவருடைய ஸ்ரீகுப்தருடைய மகன் யார் அப்படின்னா கடோத்கஜர். ஓகேவா? ஸ்ரீகுப்தருடைய மகன் யார் அப்படின்னா கடோத்கஜர். ஸோ இந்த கடோத்கஜர் வந்து கல்வெட்டுக்களில் ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் தன்னை மகாராஜா என வந்து அறிவித்து கொண்டனர். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். கல்வெட்டுகளில் தங்களை மகாராஜா என்று அழைத்து கொண்ட குப்த அரசர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும். தென் அடுத்து கடோத்கஜருடைய மகன் வந்து யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். ஸோ ரொம்ப முக்கியம். கடோத்கஜருடைய மகன் முதலாம் சந்திரகுப்தர். ஸோ இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான் இந்த குப்த வம்சத்துடைய மூன்றாவது ஆட்சியாளர். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீகுப்தர், செகண்ட் வந்து கடோத்கஜர், தேர்டு வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சந்திரகுப்தர். ஸோ இவர் வந்து என்னது அப்படின்னா பட்டங்கள், அதாவது ஒவ்வொரு ராஜாக்குமான பட்டங்கள் கொடுப்பாங்க இல்லையா, அதில் சந்திரகுப்தருக்கான பட்டங்கள் எது அப்படின்னா மகாராஜா, அதிராஜா போன்ற பட்டங்களை இவர் ஏற்றுக்கொண்டிருக்காரு. ஓகேவா? மகாராஜா, அதிராஜா போன்ற பட்டங்களை ஏற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். ஸோ இந்த முதலாம் சந்திரகுப்தர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா குமாரதேவி அப்படிங்கிறவங்க தான் அவருடைய ஒய்ஃப். இந்த குமாரதேவி யார் அப்படின்னா லிச்சாவி அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் தான். ஸோ அப்போ இந்த லிச்சாவி அரச குடும்பம்னா யார் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வடக்கு பீகார், சாரி, லிச்சாவி அரச குடும்பம் அப்படிங்கிறது வடக்கு பீகாரில் பழமையான ஒரு கனசங்கம். ஓகேவா? வடக்கு பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு பழமையான கனசங்கம் தான் லிச்சாவி அரச குடும்பம். ஸோ இவங்களுடைய ஆட்சி பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கங்கை மற்றும் நேபாள நாட்டிற்கு இடைப்பட்ட பகுதியாக இருக்குது. கங்கை மற்றும் நேபாள நாட்டிற்கு இடைப்பட்ட பகுதியில் இந்த லிச்சாவி அரச குடும்பமானது தங்களுடைய ஆட்சி பகுதியை கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா சமுத்திரகுப்தர். ஸோ இந்த சமுத்திரகுப்தர் வந்து யார் அப்படின்னா இந்த முதலாம் சந்திரகுப்தருடைய மகன் தான் சமுத்திரகுப்தர். ஸோ இந்த சமுத்திரகுப்தருடைய கல்வெட்டு என்னன்னு நம்ம பார்த்தோம், அலகாபாத் தூண் கல்வெட்டு அல்லது பிரியாகை கல்வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அலகாபாத்தோட பழைய நேம் தான் வந்து என்னது அப்படின்னா பிரியாகை. ஓகேவா? அலகாபாத் கல்வெட்டோட, அதாவது அலகாபாத்தோட பழைய பெயர் தான் வந்து என்னது அப்படின்னா பிரியாகை. ஸோ இந்த பிரியாகை கல்வெட்டு அல்லது அலகாபாத் தூண் கல்வெட்டில் சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தரானவர் பிரியாகைக்கு மேற்கே மதுரா வரையுள்ள அந்த செழிப்பான பகுதிகளை எல்லாம் கைப்பற்றினார் அப்படிங்கிற செய்தியை சமுத்திரகுப்தருடைய அலகாபாத் தூண் கல்வெட்டு வந்து நமக்கு சொல்லுது. ஸோ அடுத்து சந்திரகுப்தர். ஸோ சந்திரகுப்தர் ஃபர்ஸ்ட், அதாவது முதலாம் சந்திரகுப்தர் தான். இவர் வெளியிட்ட நாணயம் என்ன அப்படின்னா தங்க நாணயம் வந்து வெளியிட்டிருப்பார். இந்த தங்க நாணயத்தில் உருவம், அதாவது இவரும் இவருடைய மனைவியான குமாரதேவியுடைய உருவமும் அந்த தங்க நாணயத்தில் இருக்கும். தென் லிச்சாவையா அப்படிங்கிற ஒரு வாசகமும் அந்த நாணயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குப்த பேரரசோட முதல் பேரரசர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அதே வந்து குப்த பேரரசர்களில் நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற அரசர் யாருன்னு கேட்டால் அது ஸ்ரீகுப்தர். பட் இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா குப்த பேரரசில் வந்து முதல் பேரரசர் யார், குப்த அரசர்களில் முதல் பேரரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? குப்த பேரரசர்களில், சாரி, குப்த அரசர்களில் முதல் பேரரசர் யாருன்னு கேட்டால் முதலாம் சந்திரகுப்தர். ஓகேவா? தென் அடுத்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, சமுத்திரகுப்தர் யார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தருடைய மகன், முதலாம் சந்திரகுப்தரின் மகன் தான் வந்து யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தரின் மகன் சமுத்திரகுப்தர்.
ஸோ இவர் வந்து என்னது அப்படின்னா குப்த பேரரசர்களில் தலை சிறந்த அரசர் என புகழப்படுவார். இவர் என்ன அப்படின்னா சந்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தரானவர் குப்த அரசர்களில் முதல் பேரரசர். ஓகேவா? ஸோ அதே வந்து சமுத்திரகுப்தர், முதலாம் சந்திரகுப்தருடைய மகனான சமுத்திரகுப்தர் குப்த அரசர்களில் தலை சிறந்த அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தென் இவருடைய அவைக்கள புலவராக இருந்தவர், முதல் சமுத்திரகுப்தருடைய அவைக்கள புலவராக இருந்தவர் தான் யார் அப்படின்னா ஹரிசேனர். இந்த ஹரிசேனர் பிரியாகை மெய்கீர்த்தி அப்படிங்கிற, அதாவது அலகாபாத் தூண் கல்வெட்டை சொல்லுவோம். ஸோ அதை வந்து இவர் தான் வந்து பொறித்திருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, இந்த சமுத்திரகுப்தருடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கங்கை சமவெளி, கங்கை சமவெளியில் 9 அரசர்கள், கங்கை சமவெளியில் 9 அரசர்கள் மற்றும் அசோகரது கல்வெட்டில் வந்து கிழக்கு பகுதியில் அஸ்ஸாம் வங்கம், கிழக்கு பகுதியில் அஸ்ஸாம் வங்கம், தென் நேபாளம் பஞ்சாப் ஆகிய அரசர்களை எல்லாத்தையும் கப்பம் கட்ட சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டதா அசோகரது கல்வெட்டு வந்து நமக்கு செய்தியை தருது. தென் அடுத்து மாளவர்கள், யூதேயர்கள் உள்ளிட்ட ராஜஸ்தானின் 9 குடியரசுகளையும் இவர் கப்பம் கட்ட சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காரு. தென் அடுத்து சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரை என்ன சிறப்பு பெயரில் நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா இந்திய நெப்போலியன். சமுத்திரகுப்தருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய நெப்போலியன். ஸோ அதே வந்து தென்னிந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு கேட்டால் வந்து யார் அப்படின்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஸோ அடுத்து இலங்கையில் இவருடைய சமகாலத்தவர், சமுத்திரகுப்தருடைய சமகால இலங்கை மன்னன் ஸ்ரீ மேகவர்மன். ஸோ இந்த ஸ்ரீ மேகவர்மன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பரிசு பொருட்கள் பலவற்றை அனுப்பி கயாவில் ஒரு பௌத்த மடாலயம் கட்டுவதற்கு அனுமதி வாங்கியிருப்பார். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பல்லவ அரசர், அதாவது சமுத்திரகுப்தர் காலத்தில் பல்லவ அரசர் யார் அப்படின்னா விஷ்ணு கோபன் என்பவர் சமுத்திரகுப்தரால் தோற்கடிக்கப்படுறாரு. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா சமுத்திரகுப்தர் வட இந்தியாவில் 9 அரசுகளையும் தென்னிந்தியாவில் 12 அரசுகளையும் தமக்கு கப்பம் கட்ட சொல்லி கட்டாயப்படுத்தியிருப்பார். தென் அடுத்து இவர் இந்த சமுத்திரகுப்தர் என்பவர் வந்து தீவிரமான ஒரு விஷ்ணு பக்தர். சமுத்திரகுப்தர் யார் அப்படின்னா தீவிரமான ஒரு விஷ்ணு பக்தர். இவர் மேலாதிக்கத்தை நிலைநாட்டும் வகையில் குதிரைகளை பலியிடும் அஸ்வமேத யாகம் எனும் முறையை மீண்டும் வந்து நடைமுறைப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா குதிரைகளை பலியிடும் வேள்வி மீண்டும் நடைபெறுமாறு மீண்டும் வந்து நடைமுறைப்படுத்தியவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். ஓகேவா? சமுத்திரகுப்தர் அந்த அஸ்வமேத யாகத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்தியிருப்பார். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா சமுத்திரகுப்தர் தங்க, ஸோ ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தர். ஸோ அவரும் வந்து என்னது அப்படின்னா தங்க நாணயத்தை தான் வெளியிட்டிருப்பார். தென் அடுத்து வந்து சமுத்திரகுப்தர் இவரும் வந்து தங்க நாணயத்தை தான் வந்து வெளியிடுறாரு. பட் இந்த தங்க நாணயத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா அவர் வீணை வாசிப்பது போன்ற ஒரு ஓவிய உருவம் வந்து அந்த தங்க சமுத்திரகுப்தர் வெளியிட்ட தங்க நாணயத்தில் வந்து காணப்படும். தென் அடுத்து கவிதை இசையில் சிறந்தவராக விளங்குனதுனால சமுத்திரகுப்தரை வந்து கவிராஜா அப்படின்னு சொல்லிட்டு அழைப்போம். தென் வைணவத்தை வந்து இவர் ஆதரிச்சிருப்பார். பௌத்த சமயத்தையும் வந்து என்ன பண்ணியிருப்பார், அதாவது வைணவ அறிஞர்களையும் வந்து இவர் ஆதரிச்சிருக்காரு. என்னதான் வைணவத்தை பின்பற்றினாலும் பௌத்த அறிஞரான வசுபந்து என்பவரையும் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஆதரிச்சிருக்காரு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரகுப்தர் இரண்டு, சந்திரகுப்தர் இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தன், அதாவது சமுத்திரகுப்தருடைய மகன், சமுத்திர குப்தருடைய மகன் தான் வந்து யார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். சமுத்திரகுப்தருடைய மகன் இரண்டாம் சந்திரகுப்தர். தென் இவருடைய சகோதரர், அதாவது இரண்டாம் சமுத்திரகுப்தருடைய சகோதரர் ராமகுப்தர். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில வாரிசுரிமை போட்டி ஏற்படுது. இறுதியில் வந்து யார் அப்படின்னா நம்மளுடைய இரண்டாம் சந்திரகுப்தருக்கே வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னா வின் பண்ணிடுவார், ஆட்சிக்கு வந்துடுவார். ஸோ இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், நரேந்திர சிம்மர், சிம்ம நரேந்திரர், விக்ரம தேவராஜா, தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகரி போன்ற பட்டங்களை வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் பெற்றிருக்காரு. ஸோ அடுத்து வந்து என்னது போன்ற பெயர்கள், ஓகேவா? ஸோ இரண்டாம் சந்திரகுப்தரை அழைக்கும் வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், நரேந்திர சிம்மர், சிம்ம சந்திரர், தென் விக்ரம தேவராஜா, தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகரி போன்ற பட்டங்களை வந்து, அதாவது வேறு பெயர்களை வந்து விக்ரமாதித்யர் வந்து பெற்றிருக்காரு. தென் அடுத்து இவர் வந்து பாடாலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்கிறாரு. தென் இவருடைய மகள் வந்து யார் அப்படின்னா பிரபாவதி, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகள் பிரபாவதி. ஸோ இவர் என்ன இந்த பிரபாவதியை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர் தன்னுடைய மகள் பிரபாவதியை தக்காணத்தை சேர்ந்த தன்னுடைய மகள் பிரபாவதியை தக்காணத்தை ஆட்சி செய்துட்டு வந்த வாகட இளவரசருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாரு. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் சாக அரசர்களை வந்து தோற்கடிக்கிறாரு. மேற்கு பஞ்சாப், குஜராத் மற்றும் மேற்கு மாளவம் இரண்டாம் சந்திரகுப்தர் சாக அரசரை வந்து தோற்கடிக்கிறாரு. ஸோ இந்த சாக அரசர் யார் அப்படின்னா மேற்கு மாளவம் மற்றும் குஜராத் பகுதிகளில் 400 ஆண்டுகள் ஆட்சி புரிந்துட்டு வந்திருப்பார். மேற்கு மாளவம் மற்றும் குஜராத் பகுதிகளில் 400 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிந்துட்டு வந்திருக்காரு. தென் குதுப் மினார் வளாகத்தை வந்து யார் அப்படின்னா இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் தான் உருவாக்கியிருப்பார். தென் இவருடைய அவையை, இரண்டாம் சந்திரகுப்தருடைய அவையை அலங்கரித்தவர்களை நம்ம நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். காளிதாசர், ஹரிசேனர் ரெண்டு பேருமே சமஸ்கிருத புலவர்கள். அமரசிம்ஹர் அப்படிங்கிறவர், அமரசிம்ஹர் வந்து அகராதியில் ஆசிரியர். ஓகேவா? ஸோ காளிதாசரும் ஹரிசேனரும் சமஸ்கிருத புலவராக இருந்திருக்காங்க. அமரசிம்ஹர் வந்து அகராதியில் ஆசிரியர். தன்வந்திரி வந்து மருத்துவர், தன்வந்திரி மருத்துவர். காகபானகர் அப்படின்னா ஜோதிடர், காகபானகர் ஜோதிடர். சன்கு அப்படின்னா கட்டடக்கலை நிபுணர். தென் வராக மிகிரர் அப்படின்னா வராக மிகிரர் அப்படிங்கிறவர் வந்து வானியல் அறிஞர். சன்கு கட்டடக்கலை நிபுணராக இருக்கார். வராக மிகிரர் என்பவர் வானியல் அறிஞராக இருக்கார். தென் வராச்சி என்பவர் இலக்கண ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. விட்டல் பட்லர் என்பவர் மாய வித்தைக்காரராக பணியாற்றியிருக்காரு. தென் இவருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா முழுவதுமே வந்த ஒரு சீன பௌத்த அறிஞர் யார் அப்படின்னா பாகியான். யாருடைய காலம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவுக்கு வருகை தந்த சீன பயணி யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாகியான். தென் பௌத்த நாணயங்களில் வெளியிட்ட பௌத்த நாணயங்களில் பௌத்த நாணயங்கள் கிடையாது. பாகியான் என்பவர் வந்து சீன பௌத்த அறிஞர். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் வெள்ளி நாணயம் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்போ அந்த இரண்டாம் சந்திரகுப்தர் தான் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட முதல் குப்த அறிஞர். வெள்ளி நாணயம் வெளியிட்ட முதல் குப்த அறிஞர் வந்து யார், குப்த அரசர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்தில் தான் பேரரசின் விரிவாக்கம் உச்ச நிலையை எட்டியது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ குப்த பேரரசில் யாருடைய ஆட்சி காலத்தில் பேரரசானது ஒரு உச்சக்கட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி அடைந்தது அப்படின்னு கேட்டால் யாருடைய காலம் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலம். ஸோ அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகன் முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியிருப்பார். தென் அடுத்து இவரை சக்ராதித்யர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதலாம் குமாரகுப்தர், முதலாம் குமாரகுப்தரை சக்ராதித்யர் என வந்து அழைக்கிறாங்க. தென் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர் வந்து இந்த குஷான பேரரசுடைய ஸ்கந்தகுப்தர் என்பவர் குப்த பேரரசருடைய கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்லலாம். ஸ்கந்தகுப்தர் குப்த வம்சத்துடைய கடைசி பேரரசர்னு சொல்லுவாங்க. ஹூணர்களின் படையெடுப்பை வந்து இவர் சந்திச்சிருப்பார். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர். மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் யார் அப்படின்னா பாலாதித்யர் எனும் முதலாம் நரசிம்மகுப்தர். அதாவது பாலாதித்யர் என்ற பெயரிலிருந்து முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியிருப்பார். தென் இவர் மிகிரகுலருக்கு கப்பம் கட்டிட்டு வந்திருப்பார். இவர் வந்து என்னது அப்படின்னா பௌத்தத்தை தீவிரமாக வந்து பின்பற்றிட்டு வந்திருப்பார். ஆனால் அந்த மிகிரகுலர் வந்து பௌத்தத்தை எதிர்த்திருப்பாங்க. இதன் காரணமாக இவர் வந்து பௌத்தத்தை வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவரையும் குப்த பேரரசோட PART 1 எந்தெந்த அரசர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ நாளைக்கு கிளாஸில் குப்த பேரரசருடைய வளர்ச்சி நிர்வாகம் குறித்து தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? குப்த பேரரசோட அரசியல் அமைப்பு முறை, அவங்க வணிகத்தில் ஈடுபட்டாங்களா, என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நாளைக்கு கிளாஸில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்ததை வந்து ஓரளவுக்கு ரிவிஷன், ஓரளவுக்கு எழுதி படித்து வந்து எழுதி பார்த்து படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து 6th to 12th வரையும் வந்து உங்களுக்கு எங்கெங்கே குப்த பேரரசருக்கு கொடுத்துருக்காங்களோ அதை தான் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். அதாவது தொகுத்து தான் உங்களுக்கு ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணி படிங்க. Thank you student. Next கிளாஸில் வந்து நம்ம இதோட PART 2 வீடியோவை வந்து பார்ப்போம். So once again I repeated, this is Vidyasri coaching centre Karaikudi. So நம்ம TNPSCக்கான online and offline classes conduct பண்ணுறோம் அண்ட் மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளுடைய சேனல் வித்யஸ்ரீ கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற ரெண்டு நம்பர், அதாவது 8015513365 அப்படிங்கிற நம்பருக்கும் 9442738785ங்கிற நம்பருக்கும் கால் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you students.